G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி மாதம் அற்புதமான மாசமாக அமையப்போகுது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜூன் இருபத்தி ரெண்டுக்கு பிறகு தொழிலில் உத்தியோகத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான மாசமாகவே இது அமையும். அந்த ஜூன் இருபத்தி ரெண்டு, அதாவது ஆனி மாதத்துடைய முதல் வாரம் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையை கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கும். அதுவும் குறிப்பாக உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்ககிட்டையும் உங்களுடைய சக பணியாளர்கிட்டையும் மிகுந்த கவனத்தோட செயல்படணும். ஆனால் உங்களுடைய மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏன்னா பதினொன்றில் குரு இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு அனுகூலங்களும் உங்களுக்கு மேலே பணிபுரியறவங்களுடைய ஆதரவு வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறதுனால எந்த பிரச்சனையை தொழிலில் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திடம் உங்களுக்கு இருக்கு. ஜூன் இருபத்தி ரெண்டுக்கு பிறகு உங்களுடைய தொழிலில் ஒரு சுலபத்தன்மையும் உடனடியாக எடுத்த வேலையை முடிக்கக்கூடிய சக்தியும் உங்களுக்கே ஏற்படும். அதே நிலை தான் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் ஏற்படும். இருபத்தி ரெண்டுக்கு மேலே உங்களுக்கு உள்ள போட்டி பொறாமைகள் விலகும். ஜூன் இருபத்தி ரெண்டுக்கு மேலே உங்களுடைய சக தொழில் முறையாளர்கள்கிட்ட இருக்கிற போட்டி பொறாமைகள் விலகி உங்களுக்கு பிரகாசமான வாய்ப்புகள் அமையும். குறிப்பாக மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறைகள் அல்லது கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறைகள், கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில்கள், கணக்கு சார்ந்த தொழில்கள், ஹோட்டல், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறவங்க, ஆடை ஆபரண தொழில், இவங்களுக்கெல்லாம் வந்து கூடுதல் வாய்ப்புகள், கூடுதல் வளர்ச்சி உண்டாகும். ஆலயம் தொடர்பான தொழில்கள் செய்கிறவங்களுக்கு ஜூலை ஆறுலேருந்து, அதாவது ஆனி மாதத்துடைய கடைசி வாரத்திலிருந்து ஏற்றங்கள் ஏற்படும். அதை வந்து விவசாயத்துறைக்கும் பொருத்தி கொள்ளலாம். குடும்பத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். உங்கள் வாழ்க்கை துணையோட உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம் தான் அது. ஆனாலும் உங்களுடைய வாழ்க்கை துணை அடுத்து குரு பார்க்கறதுனால நீங்கள் விட்டு கொடுத்து போ போகிறது மூலிமா சுலபமாக அதை நீங்கள் சமாளிக்க முடியும். மற்றபடி குடும்பத்தில் மனமகிழ்ச்சிகள் இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் சிறப்புகளையும் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். அவங்களுடைய படிப்பு அல்லது அவங்களுடைய உடல்நிலை எதை பற்றின கவலையும் உங்களுக்கு அவசியமே இல்லை. ஸோ இந்த மாதம் வந்து சிறப்பாகவே இருக்கும். தாயோடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஆனால் தந்தையோட ஆரோக்கியத்தில் கவனம் கொஞ்சம் தேவை. மூத்த சகோதர சகோதரிகளால் சில அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். அது ஜூலை ஆறுக்கு மேலே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் தேக ஆரோக்கியம் வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு கை கால் மூட்டு வலிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து வாயு தொல்லையால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் ஏற்படும். அதனால் கொஞ்சம் உங்கள் உடல் நலத்தை கவனம் எடுத்துக்கிறது நல்லது. இது வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். சிம்ம ராசியில் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஜூலை ஆறுக்கு மேலே சில வரன்கள் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் தடைப்பட்ட ராசிக்காரர்களாக இருந்தால் அதுக்கு அனுகூலங்கள் அதிகம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி, குருவோட ஜீவ சமாதிகள். இங்கு சென்று வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்றமான காலம் அமையும்.